ஸ்டார் பிலிம்ல பிலிம்ல நானும் ஒரு ஒரு இருக்கிறது ஹாப்பி பிகாஸ் நீலம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இந்த நல்ல என்னையும் ஒரு பாத்தாக்குன்னு டெரெக்டர் ரஞ்சித் சருக்கும் லெமன் மெய் கிரியேஷன்ஸ் அவங்களுக்கும் நன்றி இந்த படத்துக்குள்ள நான் வர்றதுக்கு காரணமே டிரெக்டர் ஜெயும் ரைட்டர் தமிழும் தான் அவங்க தான் பேசி பேசி இந்த பொண்ணு அது ஒரு சின்ன ரோல் தாமா ஆனா அந்த பொண்ணு அப்படிமா இப்படிமா இதை பண்ணணும் இந்த பண்றதுக்கு நாங்க ஒரு ஸ்பெஷல் பர்சனை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சொல்லி ஒரு பெருசா எதோ பேசி பண்ண வச்சுட்டாங்க ஆங்கர் ஆக்சுவலி ஆரம்பிக்கும் போது சொன்னாரு டிரெக்டர் ஜெய் வந்து அவரோட காதலையும் தந்து ரியல் லைஃப்ல நிறைய விஷயங்கள்ல நிறைய காதல்களை வாட்ச் பண்ணிருக்காரு போல அதனாலதான் அவ்வளவு டீடைல்ஸ் இருக்குன்றாரு அதெல்லாம் கிடையாதுங்க படத்துல வந்து எல்லாமே அவரோட லவ் தான் நானுமே நானுமே அவரோட ஒன் ஆஃப் த காதலியா தான் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கேன் நீங்க படத்துல பாக்குற எல்லா அவருக்கு தான் கேட்கணும்னு நினைக்கிறேன் என்ன சார் உங்க காதலியை மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு கேட்கணும்னு நான் படம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த அண்ட் நீங்க ஊடக நண்பர்கள் உங்களோட ரெவ்யூஸ் வந்து நிறைய விஷயங்களை மாத்தும் நிறைய பேரோட சேஞ்ச் பண்ணும் நல்ல படம் பிடிக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி ஹிட் ஆயிருக்கு அண்ட் அசோக் சில்மன் கீர்த்திக் எல்லாம் இந்த பில்லி ஒரு கரியர்ல ரொம்ப நல்ல படமா இருக்கணும்னு நான் விஷ் பண்றேன் அதே போல எஸ்பெஷலி டிரெக்டர் ஜெய் சாந்த்னு ப்ரித்வி அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் எனக்கு நிறைய பேர் கூட காம்பினேஷன்ஸ் இல்லாதனால எனக்கு தெரியல மற்றபடி இந்த படத்துல இருக்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்டா இருக்கணும்னு நான் விஷ் பண்றேன் தேங்க்யூ சோ மச்